Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال أيضا في مكان آخر: وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهدي الظالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم: اتخذ الله إبراهيم خليلا كما اتخذني خليلا أو كما قال عليه الصلاة والسلام. வல்லவனை போற்றியும் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு சிறப்புமிக்க துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் சிறப்பு மிகுந்த மகத்துவம் மிக்க ஜும்மாவினுடைய தினத்தில் நம் அனைவரையுமே அல்லாஹ் தன்னுடைய பள்ளியில் அமர வைத்திருக்கிறான். நாம் முன்னோக்க இருக்கிற இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய நாட்களில் மிக சிறந்த ஒரு நாள், இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டு பெருநாள்களில் ஒரு பெருநாளை நாம் சந்திக்க இருக்கிறோம். ஈதுல் அல்ஹா என்கிற பெருநாளை நாம் சந்திக்க இருக்கின்றோம். இதற்கு இடையிலே அல்லாஹ் சில விஷயங்களை நாம் நினைவு கூற வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அந்த அடிப்படையில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வழிமுறைதான் இந்த ஈதுல் அல்ஹா என்கிற பெருநாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லுகிற போது சொல்லுவார்கள், ஹிய சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களுடைய மூதாதையரான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வழிமுறைதான் இந்த ஈது பெருநாள், அதனுடைய வணக்கமாகிய குர்பானி என்று சொல்வார்கள். அப்ப அல்லாஹ் தன்னுடைய நண்பராக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்கிறான் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து சமுதாயம் படிப்பினை பெற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய குணாதிசயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். முதலிலே அல்லாஹ் அவர்களை பற்றி குர்ஆனிலே சொல்லுகிற ஒரு வசனத்தை பார்ப்போம். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய தன்மையாக அவர்களை புகழ்ந்து அல்லாஹ் சொல்லுகிற ஒரு விஷயம், இன்ன இப்ராஹீம கான உம்மத்தன், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமுதாயமாகவே இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு மனிதனை, அதுவும் ஒரு தனிநபரை பார்த்து இறைவன் ஒரு சமுதாயம் என்று சொல்கிறான் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்களினுடைய நடத்தை, அவர்களினுடைய ஒழுக்கங்கள், நற்குணங்கள் தான். ஏனென்றால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பாருங்கள். எல்லா நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிற போது அவர்களினுடைய மூதாதையர்கள் நபியாக இருந்திருப்பார்கள் பெரும்பாலும். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அப்படி மூதாதையர்களின் மூலமாக அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கவில்லை. மாறாக ஆசர் என்கிற ஒரு சிறை வியாபாரி, அவருக்கு மகனாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சிலை வியாபாரியினுடைய, அதாவது சிலை வியாபாரியை பற்றி சொல்கிற போது ஆசர் என்பவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை கிடையாது, அவங்களுடைய சிறிய தந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு நபியை பெற்றவர்கள் ஒருபோதும் காஃபிராக இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் இப்படி ஒரு விளக்கத்தையும் சொல்கிறார்கள். அப்ப அந்த சிறிய தந்தை ஒரு சிறை வியாபாரி, அவரிடத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வளருகிறார்கள். வளருகிற போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொரு முறை அந்த சிறைகளை கடந்து செல்கிற போதும் அவைகளை பார்த்துவிட்டு மனதிலே எழுகிற கேள்விகளையும் சிலவற்றையும் அவர்கள் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். அதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்ப்பாங்க, அந்த சிறைகளுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கிற உணவுகளை எலிகள் தின்று செல்வதையும் ஈக்கள் அதன் மீது உட்காருவதையும் பார்ப்பார்கள். அந்த சிறைகள் அதை விரட்டாமல் இருப்பதையும் பார்ப்பார்கள். பார்த்துவிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குள் ஒரு கேள்வி வரும். அந்த சிறைகளிடத்திலே போய் கேட்பார்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அலா தந்திகூன, நீங்க பேச மாட்டீங்களா? அலா தஅகுலூன, நீங்க சாப்பிட மாட்டீங்களா? நீங்க எதையுமே விரட்ட மாட்டீங்களா? எலிகள் உங்களுடைய உணவுகளின் மீது உட்காருகிறது, உணவுகளை எடுத்து செல்கிறது, ஈக்கள் உட்காருகிறது, அதை கூட விரட்ட மாட்டீங்களா என்று சிலைகளுக்கு முன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிற விஷயத்தை திருக்குர்ஆன் எடுத்து சொல்கிறது. அப்ப இதெல்லாம் யோசித்து விட்டு வெளியிலே வருகிறார்கள் அந்த வணக்க ஸ்தலத்தை விட்டு, அவர்களினுடைய வீட்டை விட்டு.
வந்தவுடனே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூரியனை பார்க்கிறார்கள். சூரியன் ரொம்ப பெருசா இருக்குது. அப்ப அந்த சூரியனை பார்த்தவுடன், இதுதான் நம்முடைய இறைவனாக இருக்க முடியும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வருகிறது. சாயங்காலம் பார்த்தா சூரியன் மறைந்து விடுகிறது. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம், மறையக்கூடிய ஒன்று நம்முடைய இறைவனா இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இரவிலே சந்திரன் வருகிறது. சந்திரனை பார்க்கிறார்கள். சந்திரனை பார்த்தவுடன், இது பிரகாசமாக இருக்கிறது, குளிர்ச்சிகரமாகவும் இருக்கிறது. காலையில வந்த சூரியன் வெப்பமா இருந்துச்சு, இது குளிர்ச்சியா இருக்குது, அதனால இது நம்முடைய இறைவனாக இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. காலையில அந்த சந்திரனும் மறைந்து போகிறது. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹிய லில்லதி ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமிகளை படைத்த அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவனை நான் ரப்பாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் அவங்க ஈமான் கொள்கிறார்கள். வேற எந்த நபியினுடைய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் இப்படி ஈமான் கொண்டதாக வரலாறு வரவில்லை. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு சிந்தனை, அந்த சிந்திக்கிற தன்மை ஒவ்வொரு வாலிபரிடத்திலேயும் இன்றைக்கும் இருக்க வேண்டும். சமுதாயத்தை பற்றிய சிந்தனை, மக்களை பற்றிய சிந்தனை. மக்கள் கவலைப்படுகிறார்கள், வழிகேட்டிலே போகிறார்கள் என்கிற போது ஒவ்வொரு முஃமினிடத்திலேயும் இருக்க வேண்டிய சிந்தனையை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு படிப்பினையாக தருகிறார்கள். அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் மட்டும் நேர்வழி அடைந்தால் போதும் என்று விடவில்லை. கொஞ்ச நாள் போகுது, தன்னுடைய தந்தையிடத்திலே சொல்றாங்க, தந்தையே, அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான், அவனை நீங்க ஈமான் கொள்ளுங்க தந்தையேன்னு சொல்கிற போது தந்தை அவரை விரட்டுகிறார், திட்டுகிறார். சரின்னு தந்தையை விட்டுடுறாங்க. ஒரு காலம் வரும், அப்போது வரையிலும் நாம் அமைதியாக இருப்போம்னு எதிர்பார்த்து கொண்டு ஒரு பெருநாள் அவங்களுக்குள்ள ஒரு ஊரினுடைய பண்டிகை வருகிறது. ஊர் மக்கள் எல்லோரும் ஊரை விட்டு வெளியே செல்கிறார்கள். அந்த சமயத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயன்படுத்துகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட தந்தை ஆசர் கேட்கிறாரு, தம்பி நீயும் எங்களோட வரலையா அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, இன்னி சகீம், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே இருக்கிறார்கள். ஊர் மக்கள் எல்லோரும் ஊரை விட்டு வெளியேறிய சமயத்திலே அவர்களினுடைய அந்த விக்கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு சென்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாவற்றையும் உடைத்து விடுகிறார்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப எல்லாவற்றையும் உடைத்து விட்டு ஒரே ஒரு பெரிய விக்கிரகத்தை மட்டும் அவர்கள் விட்டுவிட்டு அதனுடைய கழுத்திலே அந்த உடைச்ச கோடாரியை மாட்டிட்டு வந்துடுறாங்க. ஊர் மக்கள் எல்லோரும் தங்களுடைய பண்டிகைகள் முடிந்து ஊருக்கு திரும்புகிறார்கள். ஊருக்கு திரும்பி வந்து தங்களுடைய வணக்கஸ்தலங்களுக்கு போய் பார்க்கிறார்கள். எல்லாம் உடைந்து போய் கிடக்கிறது. அப்ப யார் உடைச்சதுன்னு அந்த மக்களுக்கு தெரியல. ஆனா கோபத்திலே கொந்தளிக்கிறார்கள். அப்ப எல்லா மக்களுடைய காதிலும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான் என்று கூறிக்கொண்டிருப்பது எல்லா மக்களுடைய காதிலையும் கேட்டிருக்கிறது. அப்ப மக்கள் சொன்னாங்க, எதுக்குரு ஃபதன் யுகாலு லஹு இப்ராஹிம், இப்ராஹிம் என்கிற ஒரு வாலிபர் தான் அல்லாஹ் அல்லாஹ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஒருவேளை அவர் தான் இதை செய்திருக்க முடியும், அப்ப அவரை கூப்பிடுங்க, ஏன்னா அவர் தான் ஊர்ல இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனேயே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்டாங்க, நீதான் இதை செய்தாயா இப்ராஹிம் அப்படின்னு கேட்டப்ப நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்லை இல்லை, நான் செய்யவில்லை. பாருங்க, பெரிய சிலை ஒன்று நிற்கிறது, அதனுடைய கழுத்திலே கோடாரியும் தொங்கவிடப்பட்டிருக்கிறது, அப்ப அதுதான் எல்லாத்தையும் உடைச்சிச்சுன்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேயே மக்களுக்கு கோபம் வருகிறது. மக்கள் கேட்டாங்க, என்னைக்காவது சிலை ஏதாவது செய்திருக்கிறதா? இதுவரையிலும் செய்யாத சிலை இப்போது மட்டும் எப்படி செய்யும் அப்படின்ற மாதிரியான கேள்விகளை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னாடி வைக்கிற போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அப்ப எதுவுமே செய்யாத ஒன்றை நீங்கள் எப்படி வணங்குகிறீர்கள் அப்படின்னு கேட்ட உடனே மக்கள் இன்னும் டென்ஷன் ஆயிடுறாங்க. ஆனவுடன் மக்கள் அவர்களை அரசரிடத்திலே கொண்டு செல்லலாம்னு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அரசனிடத்திலே கொண்டு செல்கிறார்கள். அரசன் பார்த்து கேட்டான், இப்ராஹிமே, ஏன் இப்படி செய்தாய்? உன்னுடைய இறைவன் யார்? அப்ப சொன்னாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், என்னுடைய இறைவன் அல்லாஹ். எப்படிப்பட்ட அல்லாஹ்? யுஹ்யி வ யுமீத், உயிர் கொடுப்பவனும் அவனே, உயிரை எடுப்பவனும் அவனே அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த அரசன் சொன்னான், நானும் இறைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிறையில இருந்த ஒரு கைதியை கூப்பிட்டு கொலை பண்ணிட்டு சொன்னான், பார், உயிரை எடுக்கக்கூடிய அதிகாரம் என்னிடத்தில் இருக்கிறது, நானும் இறைவன் தான் அப்படின்னா. இன்னொருத்தனை சிறையில இருந்து வர சொல்லி உனக்கு விடுதலை கொடுத்துறேன், நீ போயிடுன்னு சொல்லிட்டு, பார், உயிரை அவனுக்கு நான் கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள், அல்லாஹ் சூரியனை கிழக்கிலே உதிக்கச் செய்து மேற்கிலே மறையச் செய்கிற ஆற்றலுடையவன், நீ இறைவனாக இருப்பாய் என்பதன் என்றால் அந்த உதிக்கின்ற கிழக்கிலே உதிக்கின்ற சூரியனை மேற்கிலே உதிக்கச் செய்து கிழக்கிலே மறையவை பார்க்கலாம் அப்படின்னாங்க. அரசனால எப்படி முடியும்? அரசனும் ஒரு சாதாரண மனிதன் தானே. அரசன் திகைத்து போகிறான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய அந்த சிந்தனை ஆற்றலையும் பதிலையும் பார்த்து. அப்ப திகைச்சு போன உடனே அரசனுக்கு வேற எதுவுமே சொல்ல தோணல, இவரைக்காக வேண்டி நெருப்பு மூட்டுங்கள்னு சொல்லிடுறான். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய அகழி தோண்டப்படுகிறது. அந்த அகழியிலே முழுக்க முழுக்க விறகு கட்டைகளை எல்லா மூதாட்டிகள் முதல் கொண்டு, வரலாற்றிலே எழுதுவார்கள், ஒரு மூதாட்டி வயசான அம்மா கூட விறகுகளை தூக்க முடியாம தூக்கிட்டு வந்து, என்னுடைய கடவுளையா திட்டுற, பார் உனக்கு விறகுகளை கொண்டு வந்து போடுறேன்னு சொல்லிட்டு நேர்த்தி கடனை நிறைவேற்றுவது போன்று அவர்களுக்காக வேண்டி விறகுகள் சேகரிக்கப்படுகிறது. அப்ப அவ்வளவு பெரிய ஒரு நெருப்பு குண்டத்திலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூக்கி எறியப்படுகிறார்கள். தூக்கி எறியப்படுகிற அந்த சமயத்தில் தான் அல்லாஹ் சொல்கிறான், யா நாரு கூனி பருதம் வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே நீ இப்ராஹிமின் மீது குளிர்ச்சியாக ஆகிவிடு அப்படின்னு சொன்னாங்க.
எந்த அளவுக்கு ஹதீஸிலே வருகிறது என்றால், ஒவ்வொரு படைப்பினங்களும் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறதாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பிலே போடப்படுகிற அந்த சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்ன இப்ராஹீம ஹீன உல்கிய ஃபின் நாரி லம் யகுன் ஃபில் அர்தி தாப்பத்துன் இல்லா தத்ஃபியு அன்ஹுன் நார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலே போடப்படுகிற அந்த சமயத்திலே இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விலங்குகளும் அத்தனை மிருகங்களும் அத்தனை ஜீவராசிகளும் நபி இப்ராஹிமினுடைய அந்த நெருப்பை அணைப்பதற்காக விரைந்து வருகின்றன. ஆனா கைரல் வசகி, பள்ளியை தவிர அப்படின்னு இப்ராஹிம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதனால தான் பள்ளியை அடித்தால் 10 நன்மைகளை அல்லாஹ் தருகிறான் அப்படின்ற ஹதீஸும் பதிவாக இருக்கிறது. அப்ப எல்லா படைப்பினங்களும் நபி இப்ராஹிமுக்காக உதவுகிறது. அப்ப இந்த வரலாற்றிலே நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தருகிற படிப்பினை, அல்லாஹுவுக்கு நீங்கள் அஞ்சினால் மன் ஹாஃபல்லாஹ ஹாஃபலஹு குல்லு ஷை, அல்லாஹ்வுக்கு நீங்கள் பயந்தால் எல்லா பொருட்களும் உங்களை பார்த்து பயப்படும். அதனால தான் சொல்லுவாங்க, அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களினுடைய முகத்திலே ஒரு ஒளிவை கொடுக்கிறான், அவர்களை பார்த்த உடனே அந்த வக்கார் கம்பீரம் என்பது இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மதிய நேரத்திலே போர்க்களங்கள் எல்லாம் முடித்து விட்டு வருகிற போது சஹாபாக்களை தனியாக ஒரு இடத்திலே விட்டுவிட்டு தனியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரத்தினுடைய நிழலிலே படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தை பயன்படுத்தி ஒரு எதிரி வருகிறார். வந்து என்ன செய்கிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளை மாட்டி விட்டு தூங்கியிருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாளை எடுத்துக்கொண்டு நிற்கிறான். நின்னுட்டு கூப்பிட்டான், முகம்மதே, உன்னை யார் என்னிடத்திலிருந்து காப்பாற்றுவது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அப்படி கேட்டவுடன் நாம இருந்தா என்ன நினைச்சிருப்போம், நம்முடைய ஒருத்தன் திடீர்னு தூங்கிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு வந்து வாளை எடுத்து வெட்டுறதுக்கு நிற்கிறான், எவ்வளவு பயந்திருப்போம் இல்லையா? ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரே வார்த்தை, மை யம்னுஅக மின்னி, உன்னை என்னிடத்திலிருந்து யார் காப்பாற்றுவான் அவன் கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் என்று சொன்ன ஒரே மாத்திரத்தில் அவனுடைய கைகள் நடுங்கி வாள் கீழே விழுகிறது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாளை எடுக்கிறாங்க. இப்ப அந்த மனிதன் சொன்னான், நாயகமே, உங்களை விட கருணையாளர் யாரும் இருக்க முடியாது, வாள் எடுத்தவர்களில் மிகவும் கருணையாளர் நீங்கள், அதனால என்னை விட்டுடுங்க, உங்களுடைய வழிக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு அவன் கெஞ்ச ஆரம்பித்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுடுறாங்க. அந்த மனிதன் போய் தன்னுடைய மக்களிடத்திலே சொல்கிறான், ஒரு சிறந்த மனிதரிடத்திலிருந்து நான் வருகிறேன், மனித நேயம் மிக்க மனிதரிடத்திலிருந்து நான் வருகிறேன் அப்படின்னு சொன்னவுடன் வரலாற்றிலே எழுதுகிறார்கள், அவர் சொன்ன அந்த வார்த்தையை பார்த்து எல்லா சமூகமும் அவருடைய கூட்டத்தார்களும் இஸ்லாத்துக்கு வருகிறார்கள். அப்ப நம்முடைய எண்ணமும் அப்படித்தான் இருக்க வேண்டும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தருகிற முதல் படிப்பினை, அல்லாஹ் எந்நேரமும் நம்மோடு இருக்கிறான், அவன் மீது நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தருகிற படிப்பினை. அது மட்டுமல்லாது ஹதீஸிலே எந்த அளவுக்கு வரும்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லம்மா ஜுமிஅ லி இப்ராஹிம் மா ஜுமிஅ வ உல்கிய ஃபின் நாரி, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்காக வேண்டி விறகுகள்லாம் ஒன்று சேர்க்கப்படுகிற அந்த சமயத்திலே அல்லாஹ் அந்த மலக்கு, மழை பொழிகிற மலக்கு என்று மலக்கு இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் பொறுப்பு கொடுத்திருக்கிறான். அந்த மழை பொழிகிற மலக்கு என்ன செய்றாங்க? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மழை பொழிகிற அந்த பொறுப்பை அல்லாஹ் கொடுத்திருப்பதனால் அந்த மலக்கு அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், மத்தா ஊமரு பில் மத்தர், யாரெல்லாம் நான் எப்ப மழை பெய்யணும்னு சொல்றியோ அப்போ உடனே பெய்ய வச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் ஆட்களை கொண்டு குளிர்ச்சிப்படுத்தவில்லை, நேரடியாக அல்லாஹ் சொல்கிறான் நெருப்புக்கு, யா நாரு கூனி பருதன் வ சலாமா, நெருப்பே குளிர்ச்சியாக ஆகிவிடு. அப்ப என்ன காரணம்? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை தஸ்பீஹை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலே போடப்படுகிற அந்த சமயத்தில் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், யா அல்லாஹ் நீயே எனக்கு போதுமானவன், வ நிஅமல் வக்கீல் நீயே சிறந்த பொறுப்புதாரியாக இருக்கிறாய் அப்படின்னு சொன்னவுடன் அல்லாஹ் நேரடியாக உதவி செய்கிறான். அப்ப இதுல இருந்து நமக்கு ரெண்டாவது படிப்பினை, எந்நேரமும் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிற போது, இன்னஹுல அவ்வாஹுன் ஹலீம், அவ்வாஹு அப்படின்னு சொன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதிகமாக தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு வருது. அப்ப தஸ்பீஹுக்கும் அல்லாஹ் நிறைய விதமான பலன்களை கொடுக்கின்றான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதேதான் ஆஹிரு கௌலி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக சொன்ன சொல் எதுவென்றால் அந்த ஹஸ்புனுல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அது மட்டுமல்லாது தனிமையிலே அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படின்ற விளக்கத்தையும் சொல்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பயங்கரமான ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ள போய் தனிமையிலே அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹதீஸிலேயும் அது போலத்தான் வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வாங்க, மன் தக்கரல்லாஹ ஃபி அவ்வலின் நஹாரி வ அவ்வலுல் லைலி, இரவினுடைய ஆரம்பத்திலேயும் இரவினுடைய கடைசியிலேயும் எந்த ஒரு மனிதன் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று 100 முறை ஓதுகிறாரோ, உஃபிரத் ஹதாயாஹு, அவருடைய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். வ இன் கான மிஸ்லு ஜபதல் பஹரி, கடலினுடைய நுரையளவு அவருடைய பாவங்கள் இருந்தாலும் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்று அவர் ஓதுகிற போது அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அதே மாதிரி ஹதீஸிலே ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா என்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஜர் தொழுது முடித்துவிட்டு வெளியிலே போகிறார்கள். அவங்க வெளியில போகும்போது ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா முஸல்லாவில் உட்கார்ந்து அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வருகிற போது ஒரு 11:30 மணி, அதாவது லுஹாவினுடைய சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், அந்த ஃபஜரிலே போனதிலிருந்து தன்னுடைய மனைவி முசல்லாவிலேயே திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இப்போ வரைக்கும் இன்னும் நீங்க திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? இதை விட சிறந்த திக்ர், அதாவது இவ்வளவு நேரம் நீங்கள் திக்ர் செய்வதை விட ஒரே ஒரு தஸ்பீஹை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன், அதை நீங்க சொன்னீங்கன்னா இவ்வளவு நேரம் திக்ர் செய்த எல்லா நன்மைகளும் கிடைத்துவிடும் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு திக்ரை சொல்லித் தருகிறார்கள். சுப்ஹானல்லாஹில் அஸீம் வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி சுப்ஹானல்லாஹி ரிலா நஃப்ஸிஹி சுப்ஹானல்லாஹி ஜினத அர்ஷிஹி சுப்ஹானல்லாஹி மிதாத கலிமாத்திஹி என்ற ஒரு திக்ரை நீங்கள் சொன்னால் இவ்வளவு நேரம் நீங்கள் உட்கார்ந்த அத்தனை நன்மைகளும் கிடைத்துவிடும் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த பெருநாள் நமக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நல்ல தன்மைகளையும் நினைவுபடுத்துகிறது. அது மட்டுமல்லாது குறிப்பாக ஒரு தந்தை நல்ல மகன், நல்ல மகனை அவர்கள் வளர்த்ததனால தான் உன்னை நான் அறுக்கப் போகிறேன் அல்லாஹ்வுக்காக சொன்ன உடனேயே மகன் தலை சாய்க்கிறார்கள். அப்ப நல்ல ஒரு தந்தையாகவும் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளையும் இஸ்லாமிய அச்சத்தையும் அல்லாஹ்வினுடைய விஷயங்களையும் சொல்லி வளர்க்க வேண்டும். எனவே வல்ல ரஹ்மான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹலீலாக தேர்ந்தெடுத்ததைப் போல நம்மையும் அவர்கள் அவனுடைய நேசம் பெற்ற அடியார்களில் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாங்க, சுன்னத்துல்.